குட்டியோடு இருக்க ரெண்டு குட்டியோட என்ன விலை சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
ரெண்டு குட்டியோட இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க, பதினெட்டாயிரத்துக்கு வாங்கி.
சரிங்க, பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆனால் இந்த ஆடும் குட்டியும் வாங்கினோம்னா எவ்வளோ நாளில் நம்மளுக்கு ஒரு லாபங்கிறத கிடைக்கும் நீங்கள் சொல்லுங்கள்?
ரெண்டு குட்டி மூணு மாதம் கழிச்சா பன்னெண்டாயிரத்துக்கு.
மூணு மாதம் கழிச்சு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு உறுதியாக வித்துரும். இந்த ஆடு எப்படின்னா பல்லு எப்படின்னா இந்த ஆட்டுக்கு பல்லு நாலு பல்லு தான் வருதா?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு தான். நாலு பல்லு இவ்வளோ பெருவட்டா இருக்கு. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் சுமார் தான்.
சுமார் தான். அதாவது குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ஒரு கிடா ஒரு
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. அதாவது ஆடு நல்ல ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் இதை மேய்ச்சலில் வளர்ப்பீங்களா கையற வச்சு வளர்க்குறது உண்டா?
இது கையறை
கையறை தான், மேய்ச்சல் கிடையாது. என்னண்ணே எந்த ஊர்னு போகுது இந்த ஆடும் குட்டியும்?
மானூர்.
இந்த ஆடு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
சரிங்க,
ஆ பதினெட்டு ஐநூறுக்கு முடிச்சோம்.
பதினெட்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கு. ஆடு செனை உண்டா?
ஆமாம், செனை உண்டு.
செனை தான். எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க? எத்தனை மாதம் செனை இருக்கும்?
செனை நிற செனை தான்.
நிறைய செனை தான்.
ஆமாம்,
அதாவது இப்போ எந்த ஊர் கொண்டு போகிறீங்க? ஃபஸ்ட்டு நாச்சியாபுரம் கொண்டு போகிறீங்க.
நாச்சியாரம்.
மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா?
இது மேய்ச்சல் கூட்டு வளர்க்குறோம்.
மேய்ச்சல் விட்டு தான் வளர்க்க போறீங்க. ஆடு நல்ல பெருவட்டான ஆடாக இருக்கு, நல்ல சைஸு அப்படிதானே? இப்போ வந்து வீட்டில் வேற ஆடு வளர்க்குறீங்களா? அந்த மாதிரி
வீட்டில் இதே மாதிரி ஹைட் ஆடு கிடக்கு.
ஹைட் ஆடு கிடக்கு வீட்டில், இந்த மாதிரி ஹைட் ஆடு கிடக்கு. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டுக்கு எப்படி இருக்கு?
இது இன்னைக்கு
இன்னைக்கு நிலவரத்துக்கு இந்த ஆடு கரெக்டு. அதாவது எப்படின்னா பல்லு
பல்லு எட்டு பல்லு.
பல்லு எட்டு பல்லு. இப்போ எப்படி இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் நம்ம அனுபவத்தில் சொல்லுங்க?
இன்னும் ஒரு ரெண்டு செனை,
ரெண்டு செனை. அதாவது ரெண்டு செனை ரெண்டு ஈத்து எடுத்துக்கலாம்.
ரெண்டு ஈத்தி இருக்கு.
ரெண்டு ஈத்துக்கு இருக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் ஆடு கொண்டு போனோன்னா இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா?
இல்லை இப்போதைக்கே தேவைப்படாது.
இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை. சரிங்க சரிங்க. ஆடு சூப்பராக இருக்கு.
நிற செனை இல்லை.
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, இது ஒன்று தான்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லங்கிறிய.
ஆமாம், பரவாயில்ல. நிறைய ஆடு வந்து.
சரிங்கண்ணா, கரெக்டான ரேட்டு சொன்னாங்க. எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்க.
சரிங்க, பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆடு செனை உண்டானே? செனை இல்லை. இது எப்படி பல்லு பார்த்தீங்களா? பல்லு நாலு பல்லு. நமக்கு எந்த ஊருண்ணே? தூத்துக்குடிலேருந்து வந்திருக்கீங்க. எத்தனை ஆடு வாங்கணும்னு வந்திருக்கீங்க இந்த மாதிரி?
நம்ம வீட்டில் ஏற்கனவே ஆறு பொட்டை இருக்குது, நாலு கிடா இருக்குது.
சரிங்க. ஆ,
இது ஒன்று ஆடு வந்து கொஞ்சம் விரட்டுறதுக்காண்டி வீட்டில் வீட்டில் பொட்டு சீனி அவரைக்காய் அந்த மாதிரி போடுவோம்.
கையறை வச்சு வள வீட்டிலே தான். என்ன தீவனம் வைக்கிறது உண்டு? ஆ சரிங்க. இந்த மாதிரி எல்லாம் வச்சு தான் ஆ வச்சு எல்லாம் போட்டு தான் வளர்க்குறீங்க.
கீரை.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, என்ன விலை சொல்கிறீங்க?
ஜோடி நாற்பத்தஞ்சு.
ஜோடி நாற்பத்தி அஞ்சு சொல்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே? பேரூரணிலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் இப்போ இதில் உள்ள குட்டிகள்லாம் எப்படி பல்லு போட்டதா பல் போடாததா? பல் போட்டதுக்கு ரெண்டு பல்லு குட்டிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை எப்படி வளர்க்குறது உண்டு? பண்ண முறையில் வளர்க்குறது உண்டா, மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது உண்டா? அந்த குட்டிகள்லாம் ரெண்டுமே உண்டு. மேய்ச்சலும் போகணும்ண்ணே. மேய்ச்சல் போகணும்னா எப்படி நீங்கள் காலையில் அவுத்து விட்டு பற்றி கொண்டு வருவீங்களா எப்படி? தோட்டத்தில், நம்ம தோட்டத்துக்குள்ளே தான். அப்போனா வந்து ரொம்ப பெரிய வெளி மேய்ச்சல் இல்லை, நம்ம தோட்டத்துக்குள்ளே வச்சு வளர்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்கணும் அப்படின்னா தடுப்பூசி எத்தனை முறை போட வேண்டியிருக்கும்?
நல்ல நெஞ்ச இடம் மாதிரி.
ரெண்டு முறை போட வேண்டியது இருக்கும் நானு. சரிங்கண்ணே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள்லாம் எப்படி நீங்கள் அலசி விடுவீங்களா? எப்படி இது வாங்கும் போது என்ன பருவத்தில் வாங்குனீங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க, என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி நாலு
இருபத்தி அஞ்சு சொன்னாங்க.
அஞ்சு அஞ்சு
ஆ சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மதிப்பு வரும்? கோயிலுக்கா வளர்ப்புக்கா? கோயிலுக்கு. என்ன இட மதிப்புன்னு வரும்?
இருபது கிலோ கிட்ட உள்ள
இருபது கிலோ கிட்ட உள்ளே வரும். இந்த கலர் பிடிச்சிருக்கு நமக்கு, கலர் நல்லா பிடிச்சிருக்கு.
நமக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு? இன்னைக்கு சூடு கம்மி தான். அதாவது நம்ம எத்தனை வாங்கணும்னு நினச்சி வாந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கு? இப்போ ஒன்று தான் வாங்கியிருக்கு.
ஒன்று தான் வாங்கிடுவேன்.
ஒன்று தான் வாங்கணும்னு நினச்சி வந்தீங்களா? சரிங்கண்ணே. இப்போ நம்ம ஊர் என்ன ஊருண்ணே?
நம்ம பாறைக்குட்டம்.
பாறைக்குட்டம். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ பாறைக்குட்டத்தை கொண்டு போகிறீங்க, காலையில் எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க? எப்படி இந்த கடை தான் இந்த மாதிரி தான்?
ஆறு மணிக்கு வந்துட்டோம்.
சரிங்கண்ணே. எத்தனை கடை இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க நீங்கள்? நிறைய கடை பார்த்தீங்க, அதில் மனசுக்கு இது பிடிச்சிருக்கு. சரிங்கண்ணே. ஆனால் விலை கூடவா குறைவுன்னு நினைக்கிறீங்களா? கரெக்டான விலை. என்ன விலைண்ணே?
இருபது ரூபா கரெக்டாக.
இருபதாயிரம் ரூபா. இந்த கடாய்க்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்ததுக்கு கரெக்டான விலை. கரும்போரில் மூணு கலர் சேர்ந்துக்குண்ணே. சரிங்க, சூப்பர். நல்லா தெளிவான கடையாக இருக்குது. கரும்புட்டு கடை அண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
கோயிலுக்கா? கோயிலுக்கு வாங்கியிருக்கிய. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
இருபது ரூபா சொன்னாங்கண்ணே, பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. இருபது ரூபா சொன்னதை பதினேழுக்கு வாங்கியிருக்கா.
பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்கண்ணே. நல்ல முகலட்சணம் இருக்குது. எப்படிண்ணே நம்ம சந்தையிலே கிடச்சிட்டா குட்டி?
ஆமாம், சந்தையிலே கிடச்சி.
எப்படிண்ணே கோயிலுக்கு தானோ?
ஆமாம், கோயிலுக்கு
ஆனால் கோயிலுக்கு செம்பரி வாங்கியிருக்கீங்களே எப்படின்னு?
செம்பரி தான் எப்போதும் கொடுப்போம், அதனால அப்படி கொடுப்போம்.
செம் செம்பரி தான் எப்பவும் கொடுக்கறது உண்டு. நல்ல பிடித்தமான குட்டி கிடச்சிட்டு.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்? பல்லு போட்டால் பல்லு போடலையா?
இது ஒரு ஒன்றரை வருஷம் குட்டியாக இருக்கும், ஒரு ரெண்டு பல்லு போட்டுரும்.
ஒன்றரை வருஷம் பூர்த்தி ஆகிட்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கு. எப்படி என்ன விலையில அனுசரித்து கேட்டிய, என்ன மதிப்பு வரும் இது?
ஒரு இருபது கிலோ உழுன்னு சொல்லி அனுசரித்து கேட்டிருக்கோம்.
இருபது கிலோ வரும்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இது எப்படி நம்ம வந்து உடனே கோயிலுக்கு கொண்டு போவீங்களா, வளர்த்து கொண்டு போகிறீங்களா?
இல்லை இல்லை, வர்ற செவ்வாய்க்கிழமை கோயில் கூட கோயில் கூட.
வர்ற செவ்வாய்க்கிழமை. உள்ளூர் தானே நீங்கள்?
ஆமாம், உள்ளூர் தான்.
சரிங்க சரிங்க. நல்ல ஸ்பெஷலான கடாயா பிடிச்சாச்சு. பொட்டு அழகு என்னண்ணே, நல்ல அழகு இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றி. கடையா காயடிச்ச கடை என்ன விலைக்குண்ணே முடிச்சிருக்கீங்க?
ஆமாம், பதினஞ்சு ரூபாய்க்கு
பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எப்படிண்ணே இது அது சந்தை நிலவரம் எப்படி? நீ கூடவா அப்படின்னா விலை அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்கு.
எப்படிண்ணே இது பல்லு போட்டால் பல்லு போடலையா?
இது பல் போட்டு
பல் போட்டு. ஆனால் கோயிலுக்கானே கோயில் அம்சம் பார்த்து தான் வாங்கியிருக்கேன்.
நம்ம கோயில்
நல்ல கலர், இந்த கலருக்காக வாங்கலாம் அண்ணே, கலருக்காக வாங்கலாம். அதாவது வந்து குட்டி என்ன மதிப்பு வரும் இட மதிப்புன்னு பார்த்தா?
மதிப்புன்னு பார்த்தா பதினாறு கிலோ வரும்.
பதினாறு கிலோ உறுதியாக வரும். சரிங்கண்ணே, சூப்பர். ஆடு சென்னையா?
ஆமாம்,
சென்னையா. இது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
ஆடு இருபதாயிரம் சொல்லி பதினாறாயிரத்தி ஐநூறுன்னு வாங்கி.
சரிங்கண்ணே. பதினாயிரத்துக்கு ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்கு. பல்லு பின்ன இருக்கு, பல் நல்லா இருக்கா? சரிங்க. இன்னும் எத்தனை வருஷம் நம்ம வளர்த்துக்கலாம்? அஞ்சு வருஷம் வளர்த்துக்கலாம். மேய்ச்சலா கையறையா? மேய்ச்சல் முறையில் வளர்க்குறோம்னா கையறை தான். மேய்ச்சல் முறை தான். நல்ல கரும்போர் ஆடு. ஆடு செனை உண்டானா போனா?
ஆ, சென்னை இருக்கு.
செனை தான். இது எப்படி எதுவும் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குமா அந்த ஆட்டுக்கு? கொடுக்கணும். எப்போ கொடுப்பீங்க?
மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுப்பிய. இப்போ கொண்டு போகணுன்னு எதுவும் கொடுக்கணுமா? முதல் உதவி மாதிரி போ போனோன்னா பூச்சி வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் சென்னையாட்டு கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாம்.
சென்னையாட்டு கொடுக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை. இது சென்னைன்னா இளஞ்செனை இருக்குமா இல்லை முத்துன சென்னை இருக்குமா?
இளைஞனே.
இளஞ்செனை தானே. எப்படி ரெண்டு குட்டி போடுன்னு பார்த்தீங்கன்னா மூணு குட்டி போடுன்னு பார்த்தீங்கன்னா ஆடு நல்லா வளர்த்தியா இருக்கு. ரெண்டு குட்டி தான் உறுதியான முறையில் ரெண்டு குட்டி இருக்கு. சரிங்கண்ணா, சூப்பர் லாபம் தான். ஆனால் இதில் நம்ம போட்ட காசை எடுக்கணும், இந்த லாபத்தை எடுக்கணும்னு எவ்வளோ நாள் ஆகும்?
அது இன்னும் ஒரு வருஷம் ஆகுமே.
ஒரு வருஷம் ஆகும். குட்டியை வளர்த்து விற்கணும். என்னண்ணே, குட்டியை வளர்த்து விற்றா நம்மளுக்கு லாபம் தான். எந்த ஊர்னா போகுது? எங்கே போகுது? திருமங்கலம் போதா? ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா? ஒன்று இந்த ரெண்டும் சேர்த்து வாங்கியிருக்கீங்களா? இது ரெண்டும் என்ன விலை வந்துச்சு? இது இருபதாயிரம் ரூபா வந்துட்டு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ஒரு பொட்டை ஒரு கிடா. ஆனால் ரெண்டு ஆடு வண்டி வாடகை பத்துமா திருமங்கலத்து வரைக்கும் போகிறதுக்கு? சொந்த வண்டியா நம்ம வண்டி தானா? சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சரி, எதுவும் கே கேள்வி இல்லையா? சரிங்க, என்ன வேணா கொடுக்கலாம். சரிங்க, இருபத்தி ரெண்டுனா கொடுக்கலாமா? என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு என்ன மதிப்பு வரும்? சரிங்க, இருபத்தி ஏழு வரைக்கும் வரும். நீங்கள் எப்போ நிலவரம் எதுவும் கேட்கலையா? கேள்வி இல்லையா? கேள்வி கம்மியாக தான் இருக்கு. என்ன விலை கேட்காங்க? சரிங்க, அந்த விலைக்கு விட முடியாதா? அந்த விலைக்கு விட முடியாது என்னண்ணே? சரிங்கண்ணே, நம்ம எந்த ஊர்னா நமக்கு? மீளவட்டான்லேருந்து வந்திருக்கியா? ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. வளப்புக்கா எப்படி கோயிலுக்கு என்ன விலை சொன்னாங்க?
கோயிலுக்கு தான்
எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதி பதினெட்டு சொன்னாங்க.
நெட்டு
நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்குண்ணே? பதினேழுக்கு வாங்கியிருக்கு. பதினேழுல ஆயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது அந்த கடையில். குறைக்க முடியல. என்ன நிலவரம்? என்ன வெயிட் வரும்?
புரியல. வெயிட்டு நாங்கள் ஒரு பதினாறு கிலோ மதிச்சிருக்கோம்.
பதினாறு கிலோ மதிச்சிருக்கு. அதாவது கிலோ ஆயிரம் ரூபா தாண்டி போகுது. என்னன்னு இந்த கலருக்காக இந்த மதிப்பு. என்னென்ன கலர் நல்ல கலரு. எந்த ஒரு கோயிலுக்கு கொண்டு போறீங்க?
நாங்கள் அங்கே மங்கப்பெருமாள் ஐயனார் கொண்டு வரோம்.
சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் நமக்கு எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க இப்போ? சரிங்கண்ணே. இது வந்து எப்படி சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை கடை பிடிக்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு வந்தோம்.
சரிங்க,
ஒரு அஞ்சாறு கடாய் பார்த்தோம்னா ரேட்டு கூட இல்லை.
அஞ்சாவது கடை பார்த்ததுல எல்லாமே ரேட்டு கூட. இது ஒன்று தான் கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி இருக்குது. பிடிச்சாச்சு, மனசுக்கு பிடிச்சிருக்கு. என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, அழகான குட்டி வாங்கியிருக்கீல.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது எத்தனை மாதம் குட்டின்னு?
எனக்கு கரெக்டாக ஒரு நாற்பது நாள் இருக்கும்.
நாற்பது நாள் தான் இருக்கும். நல்ல முக லட்சணம்.
நாற்பது நாள் இருக்கும். ஆமாண்ணா.
ஆனால் இது கண் கருப்பா கண் செவலையா? எப்படி?
எனக்கு கணிச செலவில்.
கண் செவலை சூப்பராக இருக்குது.
ஆமாம், கணிச செலவில்.
அதாவது கண்ணில் அந்த நெத்தி பொட்டு சூப்பராக இருக்கு. என்னண்ணே?
ஆமாண்ணா.
ஆனால் சொல்லுங்க, என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா நம்ம வாங்கினது வந்து ரெண்டு ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
அதாவது கொடுக்கறதுக்கு வச்சுக்கிறீங்களா எப்படி?
இல்லை, நம்ம வந்து வீட்டு வாடகை வாங்கிருக்கோம்.
வீட்டு வளர்ப்புக்கு என்ன ஸ்பெஷல் தான்.
வாங்கி செம்பு வீட்டு தான்.
ஆனால் பால் கொடுக்கணும் எப்படி?
ஆமாக்கா, கண்டிப்பாக பால் கொடுக்கணும்.
கண்டிப்பாக பால் கொடுக்கணும். என்ன அளவு பால் கொடுப்பீங்க?
ஏன்னா பால் கா காலையில் ஒரு இரநூறு பால், சாயங்காலம் ஒரு இரநூறு பால்.
சரிங்க, இரநூறு பால் கொடுக்கணும். ஆனால் நண்பர்கள் கேட்டு முகத்தை கட்டுங்க. ஆனால் இது தடுப்பூசி எதுவும் போடணுமா அந்த குட்டிக்கு?
வேணாம் வேணாம்.
தடுப்பூசி எதுவுமே போட வேண்டாம். ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது இந்த சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா?
எனக்கு இந்த குட்டி நான் வாங்கினது ரெண்டு ஐநூறு வாங்கினேன்.
சரிங்க.
உள்ளே மூணு ரூபாய் கேட்டேன் கேட்டாங்க.
மூணு ரூபாய் கேட்காங்க. ஆ, கொடுக்கல, கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. என்ன காரணம்னா கொடுக்க மாட்டேங்க ஸ்பெஷலா?
ஆமா, எனக்கு குட்டி.
ஆனால் மொத்தம் எத்தனை கிடாண்ணா கொண்டு வந்தீங்க? எத்தனை கிடா விற்பனை கொண்டு வந்தீங்க?
ஏன்னா ஒன்பது கடாய் கொண்டு வந்தோம்.
சரிங்க.
இது ரெண்டு ஒரு ஆள் தனியாக கோயிலுக்கு வாங்கியிருக்காப்புல, ரெண்டு கடாய்.
சரிங்கண்ணே. ஆ,
ஆமா, இது ரெண்டுமே காயடிச்சு கடாய், கோயிலுக்கு வாங்கியிருக்காப்புல.
சரிங்கண்ணே. என்ன என்ன வேணும் கொடுத்துக்குண்ணே?
அந்த கடை ஒன்று பதிமூணு ஐநூறு கொடுத்துருக்கோம்.
பதிமூணு ஐநூறு கொடுத்துக்கு.
அந்த கடை பதிமூணு ஐநூறு, இந்த கடை பன்னெண்டு ஐநூறு.
என்ன ஆயிரம் ரூபா வித்தியாசம் ஒன்று என்ன?
கொஞ்சம் மதிப்பு குறை.
சரிங்க.
அந்த புளியமோருக்கு மதிப்பு ஆயிரம் ரூபாய் எப்போதுமே கூட இருக்கும்.
ஆயிரம் ரூபா எப்போதுமே கூட தான் அந்த புளியம்போது கலருக்கு.
அதனாலதான் புளியமோர் இருக்கும்போது அந்த குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்பு கூட.
சரிங்கண்ணே. அண்ணே ஆயிரம் ரூபா குறை.
செவல கலர் இருக்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்பு கூட.
அதாவது இப்போ ஒம்பது குட்டி பத்து குட்டி கொண்டு வந்துருக்கீங்க. எல்லாம் மதிப்பு எப்படி விற்பனை ஆயிருக்குண்ணே? நல்ல விலைக்கு விற்பனை ஆயிருக்கு எப்படி?
ஏன்னா எல்லாமே நல்ல விலைக்கு தான் வித்துருக்கு. தனி எல்லாமே தனித்தனியாக கோயிலுக்கு வாங்கியிருக்காங்க, சம்சாரி வளர்த்து வாங்கியிருக்காங்க.
கிடா குட்டிகள்.
இதை வளர்த்து வாங்கி விற்காங்க.
சரிங்க சரிங்கண்ணே.
இருபது இருபத்தி ரெண்டு விற்காங்க.
வளர்த்து வாங்கி விற்காங்க. அதை வாங்கிட்டு போய் நம்மகிட்ட வாங்கிட்டு போய்.
ஆமா, பதிமூணு பதினாலு வாங்கிட்டு போய் இருபது இருபத்தி ரெண்டு ஒரு ஆறு மாசம் கழிச்சு வித்துடலாம்.
சரிண்ணே. ஆனால் இந்த மாதிரி குட்டி வேணா உங்கள் நம்பர் கொடுக்கலாமா?
ஆ கொடுத்துருவோம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தி மூணு அறுபத்தொன்னு ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு.
ஆ ஆ சரிங்கண்ணா. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்லாம் கொஞ்சம் பார்த்து அனுப்பிச்சி வச்சு கொடுங்கண்ணே.
நல்ல குட்டியா கொடுத்துருவோம்.
சரிண்ணே. ஆ, என்ன சொல்கிறீங்க?
சரிங்க, நன்றிண்ணே.
பன்னெண்டு ஐநூறு சொல்லுதாங்க.
பன்னெண்டு ஐநூறு சொல்கிறீங்க.
ஆமாம், பத்து ரூபா கொடுக்கலாம்.
என்ன வேணாலும் கொடுக்கலாம். பத்து ரூபானா கொடுத்துடலாம். சரி சரிண்ணே.
ஆமாம், ஒம்பது ஐநூறு கேட்காங்க.
ஒரு ஆடு ஒரு குட்டியோட இருக்கா?
குட்டியோடு இருக்கு,
சரிங்கண்ணே. இன்னைக்கு பொட்டை குட்டியா கிடா குட்டியா? அது பொட்டை குட்டி என்னண்ணே?
ஓட்ட குட்டி
ஆனால் இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
நல்லா நல்லா தான். ஆடு ஆறு பல் ஆயிட்டு.
ஆடு ஆறு புள்ள ஆகிட்டு கூட வைக்கணுண்ணே.
நம்ம ரெண்டு பல்லாம் இது கூட வைக்கும்.
சரிங்க. நல்ல ஆடா அதுக்கு நல்ல தெளிவு அம்சம் என்னண்ணே.
கூட வைக்கும். நல்ல அம்சம்.
சரிங்கண்ணே. இப்போ நம்ம வந்து உங்கள் இதில் பார்த்தாங்கன்னா இப்போ வந்து இந்த ஆடை வந்து தெளிவாக வந்து கேட்டாங்க நம்ம நண்பர்களே, அதுவும் என்ன விலைனா ஃபைனலாக இப்போ கொடுப்பீங்க நீங்கள் சந்தையில் வச்சு?
பத்து ரூபா கொடுப்பேன்.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுவானா கூட கொடுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணா,
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? ரெண்டு கிடா குட்டி தான். என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கோம்?
ஒம்பது ரூபாய்க்கு தான்.
ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்கண்ணா ஃபஸ்ட்டு?
அது ரேட்டு பதிமூணு ரூபா சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னதை ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டியா? நல்ல விலை குறைச்சிருக்கியா. இது கொண்டு போய் எப்படி தடுப்பூசி எதுவும் போடணுமா?
போடணும்ண்ணே.
கண்டிப்பாக போடணும்.
ஆமாம்,
எப்படி இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா?
கையறை தான்.
கையறை தான். என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ஏடா என்ன விலைன்னு சொல்கிறீங்க? இருபத்தி எட்டு சொல்கிறீங்க. ஆடு ரெண்டு செனையா? செனை தான். என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலான்னு நினச்சிக்கிறீங்க? இருபத்தி அஞ்சுனா கொடுத்தலாம்னு பாக்கிங்க. இருபத்தி எட்டு சொல்கிறீங்க, இருபத்தி அஞ்சுனா கொடுக்கலான்னு பாக்கிங்க. இது எப்படி ஆடு ரெண்டும் செனைனா எவ்வளோ நாள் செனையான இருக்கும்? இளஞ்செனையாக இருக்கும். சரிங்க. இப்போ கிடா வெரைட்டி.